முருகனின் சிறந்த பக்தர்களுள் ஒருவராக விளங்கிய அருணகிரிநாதர் ஒருமுறை திருத்தணிக்கு செல்கிறார். அங்கு சில வேண்டாத மனிதர்களின் கேலி பேச்சுகளுக்கு ஆளாகினார். அந்த வேண்டாத மனிதர்கள் அருணகிரிநாதரையும் அவர்களின் சீடர்களையும் பார்த்து கிண்டல் செய்து கொண்டிருந்தனர். வந்துவிட்டார்கள், பட்டையும் கொட்டையுமாக, இவர்களுக்கு வேறு வேலையே கிடையாது, கழுத்தில் எதையோ மாட்டிக்கொண்டு முருகா முருகா என்று புலம்பிக் கொண்டே இருப்பார்கள் என்பது போன்ற தேவையற்ற பேச்சுகளால் பொறுமையாக இருந்த அருணகிரிநாதரை கோபத்திற்கு உள்ளாக செய்தனர். எம்பெருமான் முருகனின் அருள் பெற்ற அருணகிரிநாதர் சொன்னால் முருகன் ஏதும் செய்வார். அவர்களின் அந்த கிண்டல்கள் எல்லை மீறி போகவே அருணகிரிநாதர் உடனே இப்பாடலை பாடி எதிரிகளை நெருப்பில் போட்டு பொசுக்கினார். திருப்புகழ் பாடல் வரிகளால் அம்மனிதர்கள் நெருப்பில் பொசுங்கி கருகிப் போனார்கள். உடனே மனம் வெம்பி அருணகிரிநாதர் மீண்டும் அவர்களை உயிர்ப்பிக்க முருகப்பெருமானை வேண்டிக் கொண்டார். உடனே நடந்தவை மாறி அவர்கள் மீண்டும் உயிரோடு எழும்பினர். தொழில் ரீதியாக உங்களை போட்டியாக நினைத்து தொல்லை கொடுப்பவர்கள், உங்கள் வளர்ச்சியை கெடுக்க நினைப்பவர்கள், உங்களை பார்த்து பொறாமைப்படுபவர்கள், உங்கள் முன்னேற்றத்தை தடுப்பவர்கள், உங்களின் சொத்தை அபகரித்தவர்கள் என்று யாராக இருந்தாலும் இப்பாடலை பாடி வர முருகன் அருளால் உங்களுக்கு சாதகமான பலன்களும் அவர்களுக்கு பாதகமான பலன்களும் உண்டாகும் என்பது நம்பிக்கை. திருப்புகழை முழுவதுமாக படிக்க முடிந்தவர்கள் அதை முழுவதுமாக படிக்கலாம். எதிரிகளின் தொல்லை இருப்பவர்கள் இப்பாடல் வரிகளை மட்டும் காலையில் குளித்து முடித்து பூஜை அறையில் அமர்ந்து படிக்கலாம்.